அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத கஷ்டங்கள், கவலைகள், கடன் பிரச்சனை, நோய்கள் இதெல்லாம் வந்து இருக்குதோ அந்த கவலைகள் கஷ்டங்கள் எல்லாம் நீங்குவதற்காக இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இதை செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. ஏன்னா இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நாளாக இருக்கிறதுனால யாருமே வந்துட்டு சில பல காரணங்களால் வாய்ப்பை வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் 10ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 25ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொதுவாக புதன்கிழமைங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. மேலும் விநாயக பெருமான் அவதரிச்ச கிழமைன்னு பார்க்கும்போது புதன்கிழமையை சொல்லலாம். அதனால் விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு ஏற்றதொரு நாளாகவும் இந்த நாளானது இருக்குது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக விநாயக பெருமான் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியும் இந்த நாளில் நமக்கு இருக்குது. எப்போ தொடங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்று மாலை 6:45 அப்படிங்கும்போது தொடங்குதுங்க. இது நாளை மாலை 4:25 வரைக்கும் இருக்குது. இப்போ விநாயக பெருமான் வழிபாடு எந்த நேரத்தில் நம்ம செய்யணும், எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து செய்யணும். இன்று மாலை 6:45 மேலே வீட்டிலேயோ கோவில்லையோ எளிமையான முறையில் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கனாலும் போதும். ஏன்னா தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தி வழிபாட்டை எப்போதுமே மாலை நேரத்தில் தான் நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தையும் மாலை 6:45 மேலே இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். எந்த மாதிரி பிரச்சனைகள் உங்கள் வாழ்க்கையில் இருந்தாலும் அதெல்லாம் அடியோடு நீங்குவதற்கு இந்த எளிமையான பரிகாரம் உங்களுக்கு ரொம்பவுமே உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த மகா கந்த சஷ்டிக்கு எல்லாருமே முருகப்பெருமானுக்காக 48 நாட்கள் வந்து விரதம் இருப்பாங்க. அதனுடைய ஆரம்ப நாள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த நாளை வந்துட்டு சொல்லலாங்க. ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் 48 நாட்கள் விரதம் எப்போ தொடங்கணும், 21 நாட்கள் எப்போ தொடங்கணும், 11 நாள், 6 நாள், 1 நாள்னு தனியாக ஒரு வீடியோ டீட்டெயில்டாக வந்து போட்டிருக்கேன். மேலும் இறப்பு தீட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்கெல்லாம் என்ன மாதிரி ஃபாலோ பண்ணணும் என்பது குறித்தும் தனி பதிவு வந்து இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெளிவாக வந்து தெரிஞ்சுக்குவீங்க. அடுத்ததாக இது போல் முருகப்பெருமான் வழிபாடு வந்து செய்ய முடியாதுங்க, பூஜையும் செய்ய முடியாது, விரதமும் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக சக்தி வாய்ந்த ஒரு வரி குறித்து காலையில் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதை யார் ஒருத்தங்க பயன்படுத்தினாலும் சரி, அவங்களுடைய விருப்பம் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் சரி, அது வந்து தலையெழுத்துலேயே நடக்காதுன்னு இருந்தால் கூட அதை எல்லாம் நடத்தி தரக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு வரியை குறித்து காலையில் பதிவுலேயே வந்து போட்டிருந்தேங்க.
அது நடக்கலைன்னா எனக்கு கமெண்ட்டில் திட்டுங்கன்னு கூட உத்தரவாதம் வந்து கொடுத்துருப்பேன். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வரின்னே சொல்லலாம். அதை கூட நீங்கள் இன்று இரவுக்குள்ளார எழுத ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். அடுத்ததாக இன்றைக்கி ஒரு தேவதை நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த தேவதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி க்ரீன் தாராவுக்கு உரிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி அவங்களுக்கு உரிய எண் இருக்குது, கலர் இருக்குது, எல்லாமே இந்த நாளில் இருக்கிறதுனால ஒரு குறிப்பிட்ட படத்தை நீங்கள் பார்த்து என்ன வரம் வேண்டுமானாலும் கேட்கலாம். அதாவது இப்போ ஏதாவது இக்கட்டான சூழ்நிலையில் சிக்கியிருக்கீங்க, அதுலேருந்து மீண்டு வரணுன்னாலும் நீங்கள் உதவி கேட்கலாம். இல்லை உடனடியாக உங்களுக்கு பண தேவை இருக்குது, அந்த பண தேவை ஏதாவது ஒரு வகையில் கிடைக்கணும்னு நினச்சிங்கனாலும் கேட்கலாம். அந்த படத்தை நீங்கள் பார்த்து கேட்டீங்க அப்படின்னாவே போதும், சரிங்களா? இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களினுடைய லிங்க்கையும் எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க பார்த்து வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த பரிகாரம் செய்கிறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. மாலை 6:45 மேலே செஞ்சோம் அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இதுக்கு நமக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. அடுத்தது குடிக்கிறதுக்கு தண்ணீர் வந்து தேவைப்படுது. டம்ளர் வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ பிளாஸ்டிக்கோ கண்ணாடியோ எதுவாக வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் இந்த டைமில், அதாவது 6:45க்கு மேலே ஆஃபீஸில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க, அந்த சமயத்தில் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படுது அப்படிங்கும்போது நீங்கள் வாட்டர் பாட்டில் ஆஃபீஸில் வச்சுருப்பீங்க இல்லையா, அதை கூட இந்த பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இல்லைன்னா வீட்டில் வந்து கூட இரவு 12 மணிக்குள்ளே தாராளமாக இதை நீங்கள் செய்யலாம். இப்போ இது மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போ இந்த தண்ணி, இந்த பேனா இதை மட்டும் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யார்கிட்டையும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா டீப் ப்ரீத் எடுத்துக்கோங்க. ரெண்டு உள்ளங்கைகளையும் நல்லா தேய்ச்சி அதுலேருந்து வரக்கூடிய சூட்டை உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் வந்து ஒத்தி எடுத்துக்கோங்க. நார்த்து ஃபேஸிங், வடக்கு திசை பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி வாட்டர் பாட்டிலையோ அந்த தண்ணி டம்ளரையோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது இடது கையினுடைய ரிஸ்ட் பகுதியில் நல்லா வந்து கொஞ்சம் தேய்ச்சி விடுங்க. இப்போ இந்த இடம் பார்த்திங்கன்னா சூடாயிரும். இங்கே வந்து விநாயகர் பெருமானுக்கு உரிய அப்டாக்கிள்ஸை ரிமூவ் பண்ணக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான நம்பரை வந்து எழுதிக்கோங்க. அது என்ன நம்பர்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். 46429 46429 இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. சிவப்பு நிற பேனாவை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கிடைக்கும், சரிங்களா? இந்த மாதிரி வந்து எழுதிக்கோங்க. இன்னொரு குறிப்பையும் சொல்லிடுறேன். இப்போது குழந்தை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுற தம்பதிகள் கூட இந்த எண்ணெய், அதாவது இப்போ நான் சொன்ன இந்த நம்பரை இதே இடது கையில் மணிக்கட்டு பகுதியில் ஒரு 3 மாதம் வரைக்கும் தொடர்ந்து எழுதிக்கிட்டே வந்தீங்க அப்படிங்கும்போது குழந்தை பிறப்புக்கான வாய்ப்பு வந்து அதிகம். அதாவது உங்களுக்கு சாதகமான பதில் வந்து கிடைக்கும், பாசிட்டிவ் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா கூட அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இல்லைன்னா நார்மலாகவே நீங்கள் கன்சீவ் ஆகக்கூடிய வாய்ப்பும் வந்து உண்டு. அதனால் இதை நீங்கள் டெய்லியும் கூட எழுதிட்டு அடிக்கடி இந்த நம்பரை பார்க்குறது, சொல்கிறது இதெல்லாம் வந்து செஞ்சுக்கோங்க. இதுக்கு தான் எந்த ஒரு ரூல்ஸும் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லையா, அதனால் தொடர்ந்து நீங்கள் 3 மாதம் செய்கிறது சுலபந்தான், சரிங்களா? பேனா மட்டும் ரெடியாக வச்சுக்கிட்டிங்கன்னா எப்போ வேணாலும் எழுதிக்கலாம். சரி, இப்போ இந்த மாதிரி வந்துட்டு கையில் எழுதிக்கோங்க. இப்போ உங்கள் முன்னாடி வந்து தண்ணீர் வச்சிட்டிங்க இல்லையா, இப்போ இந்த தண்ணீர் எடுத்து உங்கள் 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பவர்ஃபுல்லான வார்த்தையை வந்துட்டு சொல்லுங்கள். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் விக்கட்டாய நம, ஓம் விக்கட்டாய நம, ஓம் விக்கட்டாய நம. இது வந்து நம்மளுடைய கஷ்டங்களை போக்கக்கூடிய அற்புதமான விநாயகருடைய ஒரு நாமம் அப்படின்னே வந்து சொல்லாங்க. விகடன் அப்படின்னு வந்து சொல்லுவோம். விகடாய விக்னங்களை போக்கக்கூடியவர் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரிங்களா? ஓம் விக்கட்டாய நம அப்படின்னு வந்துட்டு நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி கொடுங்க. எத்தனை முறை இந்த மந்திரத்தை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை கணக்கெல்லாம் பார்க்காதீங்க. நம்ம கவுண்டிங்காக ஏதாவது ஒன்று அடையாளம் வச்சுக்கிட்டோம் அப்படிங்கும்போது மனசு முழுக்க அதுதான் ஓடும். மந்திரத்தில் வந்துட்டு நமக்கு கான்சன்ட்ரேஷன் வந்து போகாது. அதனால் நீங்களே சொல்லுங்கள். அப்படியே கையிலேயே வச்சுட்டு ஓம் விகட்டாய நம, ஓம் விகட்டாய நமன்ட்டு அப்படியே சொல்லிகிட்டே இருங்க. உங்களுக்கே வந்து போதும் நம்ம சொன்னதுன்னு தோணும். அந்த சமயத்தில் நீங்கள் ஸ்டாப் பண்ணிட்டு இந்த தண்ணீரை வந்து நீங்கள் குடிச்சிக்கலாம். தண்ணீருக்கு நம்ம என்ன சொன்னாலும் அதை வந்து உட்கிரகிச்சிக்கக்கூடிய சக்தி வந்து உண்டு. மேலும் இந்த தண்ணீரை கையில் வச்சுக்கிட்டே இந்த மந்திரத்தை நம்ம சொல்லியிருக்கோம் அப்படிங்கும்போது இதனுடைய முழு சக்தியும் முழு எனர்ஜியும் பார்த்திங்கன்னா இந்த தண்ணீரில் வந்து இறங்கி இருக்கும். இது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மந்திர தண்ணீராகவே இது வந்து மாறி இருக்கும். இதை நம்ம குடிக்கிறது நல்லது. எப்போதும் சொல்கிறது தான், இதை நம்ம டபக்குன்னு குடிக்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக சிப் பண்ணி சிப் பண்ணி தான் குடிக்கணும். இப்போ பாட்டிலில் தண்ணீர் பிடிச்சி இந்த பரிகாரம் செஞ்சவங்க நீங்கள் ஒரு முறை எனர்ஜைஸ் பண்ணிட்டீங்கன்னாவே போதும். அதன் பிறகு அந்த நாள் முழுக்க நீங்கள் இந்த தண்ணீரை குடிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். இப்போ டம்ளர் வச்சுருக்கிறவங்க அப்போவே வந்து குடிச்சிருவாங்க. பாட்டிலில் வச்சுருக்கிறவங்க நாள் முழுக்க குடிக்கிறதுக்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து எப்பவும் சொல்கிறது தான், என்ன பிரச்சனை நீங்கணும்னு நினச்சிங்களோ அதெல்லாம் நீங்கின மாதிரி நீங்கள் இமேஜினேஷன் பண்ணுங்கள். எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு பிரச்சனையிலேருந்து வெளிவந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய இமேஜினேஷன் அதிகப்படுத்துகிறோமோ, அதை விசுவலைஸ் காட்சிப்படுத்துகிறோமோ, அந்தளவுக்கு நம்மளுடைய மைண்டு வந்து நல்லா ரெஃப்ரெஷ் ஆகும். முழுக்க முழுக்க நேர்மறை ஆற்றல்கள் வந்து அதிகரிக்கும். அந்த நேர்மறை ஆற்றல்களே நம்ம கனவுல கண்ட எல்லாத்தையும் நிஜமாக்கி தந்துடும். அதுக்காக தான் திரும்ப திரும்ப விசுவலைஸ் பண்ணுங்கள் விசுவலைஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது. சரிங்களா? அந்த பிரச்சனை தீந்துருச்சு. இப்போ பண கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பண கஷ்டம் தீந்துருச்சு, ஏதாவது பிரச்சனையில் இருக்கிறவங்க அந்த பிரச்சனை தீந்துருச்சு, அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் ஜஸ்ட் இமேஜின் பண்ணுங்கள். அந்த பிரச்சனை இல்லைன்னே எப்படி இருக்கும் அது மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணுங்கள். அவ்வளவுதான் பரிகாரம். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.